மனுஷன் பொதுவாக பல விஷயங்களுக்கு அவன் பயந்து கொண்டே இருப்பான். இந்த பில்லி சூனியங்கள், ஏவல், செய்வினை, மந்திரவாத கட்டுக்கள், அப்புறம் வந்து சிலருக்கு வந்து தலைமுறை தலைமுறையாக சில சாபங்கள் தொடரும், துர்ம துர்மரணங்கள் வரும். அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட வயதில் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். இந்த மாதிரியான தலைமுறை சாபங்களுக்கு பயப்ப பயப்படுவாங்க. சிலருக்கு மரண பயங்கள் இருக்கும். இப்படி மனுஷன் பயப்படுகிற அந்த எல்லா விதமான காரியங்களிலிருந்தும் நமக்கு பாதுகாப்புக்கு பாதுகாப்பு அளிக்கிற ஒரு விடுதலை கொடுக்கிற ஒரு இடம் நமக்கு இருக்குது. நீதிமொழிகள் என்கிற புஸ்தகம் பைபிளில் இருக்குது. அந்த நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரத்தில் பத்தாவது வசனம் இப்படியா சொல்கிறது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். கர்த்தரின் நாமம் என்பது, அந்த நாமம் என்கிற அதுக்கு அந்த வார்த்தைக்கு அர்த்தம் பெயர். கர்த்தருடைய பெயர் இயேசு என்கிற அந்த பெயருக்கு அந்த பெயர் ஒரு பலத்த துருகமாய் செயல்படுகிறதாம். அந்த துருகம் அப்படின்னா எல்லா வசதியும் இருக்கிற ஒரு பாதுகாப்பான ஒரு இடம், எதிரிகளிடமிருந்து தப்பித்துக் கொள்கிறதற்கு எல்லா வசதியும் நிறைந்த பாதுகாப்பான இடம் என்று சொல்லி அர்த்தம். அப்போ இயேசுவின் அந்த பெயரில் இருக்கிற அந்த வல்லமை நம்மை எல்லா விதமான பயங்களிலிருந்தும் நம்மை விடுதலை அளித்து நம்மை பாதுகாக்கிற ஒரு கேடகமாக, நமக்கு ஒரு துருகமாக அது செயல்படுகிறதை நம்ம பார்க்க முடியும். அப்போ எப்போ யார் யாரெல்லாம் வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில அவரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டார்களோ, யார் யாரெல்லாம் இந்த வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் வேத வசனத்தின்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய நடக்கையை பின்பற்றுகிறார்களோ, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இது எல்லா இப்படி எல்லாருக்கும் இந்த யார் யாரெல்லாம் இயேசுவுக்குள்ளே வந்து விட்டார்களோ அவர்கள் எல்லாருக்கும் இந்த வசனம் பொருந்தும். இயேசுவின் நாமம், அவருடைய பெயரில் இருக்கிற வல்லமை அவர்களை பாதுகாக்கிறது. அவர் நமக்காக சிலுவையிலே பட்ட பாடுகள், நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு ஒரு உயிரோடு எழுந்ததுனாலே அந்த சிலுவையிலே சிந்தின ரத்தம் நம்மை எல்லா விதமான காரியங்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கிறதா இருக்கிறது. இதை விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தருடைய அந்த நாமம் நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை நமக்கு கொடுக்கிறது. God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். கர்த்தருடைய நாமத்துக்குள்ளே அடைக்கலமாக இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். Have a good day.